அடுத்த சகோதரர் கேட்டிருக்காங்க, எங்கள் மஸ்ஜிதுக்கு எதிர் வீதியில் இரவு நேரங்களில் இருட்டில் வாகனங்கள் வந்து கொண்டும் போய் கொண்டும் இருக்கின்றன. விபச்சாரம் நடப்பது போல் தெரிகிறது. இதை விழிப்புணர்வாக நான் மஸ்ஜிதில் உள்ள நிர்வாகிகளிடம் தெரிவித்து விட்டேன். ஆனால் எனக்கு இரவு நேரங்களில் ஆபாச படங்களை பார்க்க தோன்றுகிறது. ஒரு சில நேரங்களில் பார்த்து விடுகின்றேன். நான் விழிப்புணர்வு செய்துவிட்டு நானே ஒழுங்கில்லை என்றால் எப்படி, உங்கள் அறிவுரை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. முதல்ல நாம தவறுகளை தட்டி கேட்கும் பொழுது நாம் முதல்ல சரியா இருக்கணும், சுத்தமா இருக்கணும். ரெண்டாவது, நாம சுத்தமா இல்லைங்கிறதுக்காக தவறுகளை தட்டி கேட்காமல் இருக்க கூடாது. அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நன்மையை ஏவுதல் தீமையை தடுத்தல்ங்கிற ஒரு பொறுப்பை நம்ம கொடுத்திருக்கானே, இது எதுக்கு தெரியுமா கொடுத்திருக்கான்? நாம நன்மையை செய்யறதுக்காண்டி தீமையை செய்யாம இருக்கிறதுக்காண்டி தான். உதாரணமா நான் ஒருத்தட்ட பார்த்து, தம்பி சாராயம்லாம் குடிக்காதப்பா, நல்லது இல்லப்பா, சாராயம் குடிக்காதப்பா, நல்லது இல்லப்பா அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டே இருந்தோம்டா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சாராயம் குடிக்கக்கூடிய கெட்ட செயலுக்கு என்ன பாதுகாப்பான். நான் நாளைக்கு வந்து இந்த சகோதரருக்கு உறுத்துற மாதிரி நாளைக்கு நான் வந்து சாராயம் குடிக்கணும்னு ஆசை வந்தா எனக்கு உறுத்தாடுதே, நம்ம எல்லாத்துக்குமே சொன்னோமே நம்ம செய்யலாமே அப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஒரு உறுத்தல் ஏற்படும். அந்த தவறுல தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி நாம மத்தவங்க வந்து நீங்க தொழுவுங்க தொழுவுங்க தொழுவுங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம்னா நம்முடைய தொழுகையில நம்ம உறுதியா இருப்போம். ஆமா ஆமா, நம்ம எல்லாத்தையும் சொல்றோம், நம்ம கரெக்டா இல்லாட்ட என்ன அர்த்தம், ஒரு உறுத்தல் நமக்கு இருக்கும், நாம தொழுதுட்டு இருப்போம். அப்ப நன்மையை ஏவுவதன் காரணம் அந்த நன்மையை மத்தவங்க ஃபாலோ பண்றதால நாம கரெக்டா ஃபாலோ பண்ணலாம். தீமையை தடுக்கிறது காரணம் அந்த தீமையை மத்தவங்க விலகிறார்கள் நாம விலகிக் கொள்ளலாம். ஆகவே நன்மையை ஏவி தீமையை தடுப்பதனாலே நமக்கு நன்மை ஏவக்கூடியவராகிய தீமையை தடுக்கக்கூடிய நமக்கு தான் முதல் பெனிஃபிட், முதல் பிரயோஜனம் அந்த நன்மையை செய்வதற்கும் தீமையை செய்யாமல் இருப்பதற்கும். அந்த அடிப்படையில நீங்கள் வந்து ஒரு விபச்சாரம் நடக்கக்கூடிய இடத்தை பத்தி நீங்க ஒரு போலீஸுக்கோ அல்லது ஒரு பள்ளியாசல் கமிட்டிக்கோ நிர்வாகத்துக்கோ இன்ஃபார்ம் பண்ணணும். இன்ஃபார்ம் பண்ணதால என் பொறுப்பு முடிச்சுட்டு இல்லாம மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கணும். தவறு நடக்காமல் தடுக்க வேண்டியது. அந்த தவறு எங்க கமிஷனருக்கு லெட்டர் போடலாமா, இல்ல சிஎம்க்கு லெட்டர் போடலாமா, இல்ல யாருக்கு லெட்டர் போடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களை இன்ஃபார்ம் பண்ணி லெட்டர் போட்டு அல்லது போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி எந்தெந்த வகையெல்லாம் உங்க முயற்சி எடுத்து அந்த தவறை தடுக்க வேண்டும், அந்த தவறை தடுங்கள் உங்களுடைய கட்டாய கடமை. ஆனால் அதே நேரத்தில் தவறை தடுக்கக்கூடிய நாமும் தவறு வந்து விலகி இருக்க வேண்டும், பாவங்கள் இருந்து விலகி இருக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தகூலுன மா லா தஃஅலூன், மூமின்களே நீங்கள் செய்யாத காரியத்தை ஏன் பிறருக்கு சொல்கிறீர்கள்? கபுர மக்தன இன்தல்லாஹி அன் தகூலுன மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாத விஷயத்தை மற்றவர்கள் சொல்வது அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய பாவம். அல்லாஹ் சொல்றான், நம்ம செய்யாத ஒண்ண மத்தவங்க சொல்றது, அதான் நன்மையை ஏவிட்டு நம்ம ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு நாம ஒழுங்கா ஃபாலோ பண்ணாம இருந்தோம்னா அது மிகப்பெரிய பாவங்கிற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அதனால நாம் மற்றவர்களுக்கு தீமையை தடுத்துக் கொண்டும் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நானே சரியில்லை, நான் ஏன் மத்தவங்க சொல்றது அப்படின்னு சொல்லி நம்ம தீமையை தடுக்காம இருக்கக்கூடாது. நாமும் அந்த தீமையை விட்டு விலகி கொண்டும் இருக்க வேண்டும். ஆகவே இரண்டையும் ஏற்படுத்திங்க. ரெண்டா, இந்த மாதிரி தனிமையில் இருக்கும் பொழுது ஆபாச படங்கள் பார்க்கணும், இந்த மாதிரி சைத்தானிய உணர்வுகள், பாவம் செய்யணுங்கிற சைத்தானிய எண்ணங்கள் வரும் பொழுது உடனே அந்த இடத்தை விட்டு வெளியே வந்துருங்க. தனிமையில் இருக்கிற இடத்தை விட்டு வெளியே வந்துருங்க. கொஞ்சம் ரிலாக்ஸா நடங்க, ஏதோ ஒரு டீ சாப்பிடுங்க, அல்லது அந்த இடத்துக்கு போய் அந்த மறுபடியும் போனா மறுபடியும் ஞாபகம் வருதா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதுங்க, ஆயத்துல் குர்சி அதிகமா ஓதுங்க.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ஓதிட்டு ஆயத்துல் குர்சி அதிகமா ஓதுங்க. ஆயத்துல் குர்சி ஓதுறதுனால ஷைத்தானுடைய தீய எண்ணங்கள், ஷைத்தானுடைய கெட்ட எண்ணங்களை விட்டு நான் பாதுகாக்க முடியும். ரெண்டாவது, நீங்க உங்களுடைய இரையச்சம் மேம்பட்டு ரமதான் மாதிரி நேரங்கள்ல அல்லாஹ்விடத்துல ஏதாவது நைட்ல தனிமையில உட்கார்ந்து அல்லாட்ட அழுது அல்லாட்ட நீங்களே சத்தியம் பண்ணீங்க, ரப்பல் ஆலமீனே இந்த பாவம் செய்யக்கூடிய வளமை என்று இருக்குது, அல்லாஹ் இந்த பாவத்தை நான் இனிமே செய்ய மாட்டேன், எனக்கு சத்தியம் இது அப்படின்னு சொல்லி சத்தியம் செஞ்சுட்டு ஒவ்வொரு வக்து தொழுகையும் அல்லாட்ட நீங்க துவா கேட்கணும், யா அல்லாஹ் நான் ஒன்று சத்தியம் செஞ்சு கொடுத்திருக்கேன், இந்த சத்தியத்தை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடு, இந்த சத்தியத்தை மீறக்கூடிய நிலைமையை நான் ஆளாக்கிடாத அப்படின்னு சொல்லி துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த கெட்ட பாவங்களை உங்களை பாதுகாப்பான் இன்ஷா அல்லாஹ்.